SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை இவரை போல் ஒருவர். கையில காசு இல்லாத போது நண்பரை சாப்பிட அழைத்து சென்ற ரஜினிகாந்த். அங்கு ஹோட்டலில் நடந்த சுவாரஸ்யமான அனுபவம் என்ன அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சினிமா அப்படிங்கிறது ஒரு கனவு உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ள நுழையிறது அப்படிங்கிறது குதிரை கொம்பு. எழுபதுகளில் மற்றும் எண்பதுகளில் எல்லா கிராமங்கள்ல இருந்து இளைஞர்கள் பலர் சினிமா கனவுகளோடு சென்னைக்கு படையெடுப்பாங்க. அங்கு போய் அவர்கள் படும் கஷ்டங்களை சொல்லி மாளாது. இப்பயும் அந்த மாதிரி சினிமாவில் கஷ்டங்கள் இருந்துட்டு தான் இருக்கு. அந்த மாதிரியான அனுபவங்களை நிறைய பேர் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. அன்றாடம் ஒருவேளை சாப்பாட்டுக்கே திண்டாட வேண்டிய நிலைமை வந்துடும். சினிமாவிற்குள்ள நுழைவது அப்படிங்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. அந்த வகையில ரஜினிகாந்தும் தனது ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டாராம். அப்போது நடந்த ஒரு சுவையான அனுபவத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மறக்கவே முடியாத வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஃபீஸு கட்டவே ரொம்பவும் சிரமப்படுவாராம் சிவாஜிராவ் என்கிற ரஜினிகாந்த். அப்போது ராயப்பேட்டையில நண்பர்களோட சேர்ந்து ஒரு வீட்டுல தங்கினாராம். பல நாள் அங்கு சாப்பாட்டுக்கே கஷ்டம்தானா, பயங்கர திண்டாட்டமாக தான் இருக்குமா. ஒருவேளை சோறு அப்படிங்கிறது கிடைக்கிறதே ரொம்பவும் கஷ்டமான காலகட்டமாகத்தான் இருந்துதான். அந்த நேரத்துல கிடைக்கிற சில்லறைகளை சேர்த்து நண்பர்களை அழைத்து கொண்டு உட்லண்ட்ஸ் ஹோட்டலுக்கு சாப்பிட்றதுக்காக போவாராம். அந்த ஹோட்டலில் முதலாளி சர்தார் நாராயணராவ் அப்படிங்கிறவர். அவரு இவங்களை பார்த்த உடனே வந்துட்டாங்களா வருங்கால ஸ்டார்கள் அப்படின்னு தமாஷா தான் வரவேற்பு கொடுப்பாராம் ராவ். வயசுல பெரியவரான அவரை அப்பான்னு தான் ரஜினி கூப்பிடுவாராம். ஒரு முறை நண்பர் விட்டலோடு ஹோட்டலுக்கு சென்றாராம் ரஜினி. அங்கு இருந்த ராவிடம், அப்பா என் கையில நாலு இட்லிக்கான காசு மட்டும்தான் இருக்கு, விட்டலுக்கு மட்டும் இட்லி கொடுங்க, என்ன கேட்டா பசிக்கலன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னாராம் ரஜினி. அப்போது ராவ் அவரை பார்த்து சொன்னாராம், போடா அசட்டு பயலே, என்ன வேணும்னாலும் ரெண்டு பேரும் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, காசை பத்திலாம் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி தோலை புடுத்தி அழுத்தி ரஜினியை உட்கார வச்சாராம் ராவ். இதுதான் சமயம் அப்படின்னு ரெண்டு பேரும் மூக்கு முட்டை சாப்பாடை சாப்பிட்டு ஒரு புடி பிடிச்சிட்டாங்களாம். ஆனா கடைசி வரைக்கும் இவங்க சாப்பிட்டதற்கான பில்லு மட்டும் வரவே இல்லையாம். ரஜினி அவர்களுக்கு குழப்பம் வந்துதான். அவர் நேரா ராவ் அவர்களிடம் சென்று கேட்டாராம். அதற்கு ராவ் அவர்கள் ரஜினியை பார்த்து சிரித்து கொண்டே சொன்னாராம், போ போ அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைத்தாராம் அந்த ராவ். இந்த பதிவு முகநூல்லேருந்து நான் படித்த பதிவு. இதை படித்ததும் என்னோட ஞாபகத்துல பல விஷயங்கள் சட்டுன்னு வந்துட்டு போச்சு. இந்த ராவ் அவரை மாதிரி நம்மளோட வாழ்க்கையில நம்ம கஷ்டப்படும் போது யாராவது ஒருத்தர் நம்ம கூட இருந்துட்டு தான் இருப்பாங்க. நாம ஒரு கட்டத்துல இந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி சந்தோஷமாக இருக்கும் நாட்கள்ல கஷ்டகாலத்தை பத்தி நினைக்கும் போது இந்த மாதிரியான சுவாரஸ்யமான அனுபவங்கள் நம்ம மனசை மிகவும் இதமாக்கும். இவரை போல் ஒருத்தரும் நம்மளோட வாழ்க்கையில இருந்துட்டு தான் இருந்தாங்கல்ல அப்படின்னு அதுவே மிகப்பெரிய அமைதியை நமக்கு கொடுக்கும்.
இந்த சுவாரஸ்யமான அனுபவம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.